வணக்கம், எனது பெயர் ஜெயசுதா. நமது பள்ளி பருவத்தில் நம்மில் பலர் சில ஆசிரியர்களுடன் அதீத அன்பு, பற்று, மரியாதையுடன் இருந்திருக்கக்கூடும். எவ்வாறென்றால், இன்று அந்த ஆசிரியர் பள்ளிக்கு வந்துவிட்டாரா என்பதை பார்ப்பதிலிருந்து எப்பொழுது வகுப்பறைக்கு வருவார், அப்படி வகுப்பறைக்கு வந்தால் எனது பாடப்புத்தகத்தை தான் நான் கொடுப்பேன் ஆசிரியரிடம் என்று தோழிகளுடன் சண்டை போட்டுக் கொள்ளும் காதல் அது. அப்படி எனக்கு பிடித்த ஆசிரியை தான் தமிழ் ஆசிரியை நிர்மலா தேவி. ஒன்பதாவது மற்றும் பத்தாம் வகுப்பிற்கு தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். இயல்பாகவே தமிழின் மீது பற்று கொண்ட நான் எப்பொழுதும் கட்டுரை போட்டிகளிலும் ஓவியப் போட்டிகளிலும் பங்கு பங்கு கொள்வேன். அவ்வாண்டு புதிதாக அறிமுகமான கவிதை போட்டியின் சிறப்பு பரிசின் காரணமாகவே கவிதை எழுத துணிந்தேன். அப்பரிசு என்னவென்றால், அக்காலத்தில் என்னை பொறுத்தவரையில் பணக்கார பிள்ளைகள் மட்டுமே உபயோகிக்கக்கூடிய ஒரு பேனா. அதன் பெயர் மொழிபெயர்ப்புடன் கதாநாயகன் பேனா என்று கூறலாம். அவ்வாண்டில் நடந்த இயற்கை சீற்றமான சுனாமியை வைத்தே கவிதை எழுத ஆரம்பித்தேன். சுனாமியின் கோரத்தாண்டவம் என்று ஆவிலிருந்து அக்கு வரை உயிரெழுத்துக்களின் குமுறல் என்று கதை கவிதையாக தொடுத்து எனது ஆசிரியர்களிடம் சமர்ப்பிக்க சென்றேன். மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் இதை நீயா எழுதினாய் என்று ஏளனமாக சந்தேக கண்ணோடு பார்த்தபோது, இந்த கவிதை நன்றாக இருக்கிறது, நான் இதை எடுத்துக்கொள்கிறேன், வெற்றி பெற்றால் பரிசு உனக்கு என்று சொல்லிவிட்டார். எனது கவிதை வெற்றி பெற்றது. வகுப்பறையில் உள்ள நூறு பேரில் எனது பெயரை ஞாபகம் வைத்துக்கொண்டு எனது தமிழ் ஆசிரியர் கூப்பிட மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நான் அன்று பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் மத்தியில் அவர் கையிலாக அந்த பேனாவை வாங்கியதில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். சில நாட்கள் கழித்து எனது ஆசிரியரிடம் நன்றி சொல்ல விழைந்தேன். இது உனது திறமைக்கும் முயற்சிக்கும் கிடைத்த பரிசு என்று அவர் சொன்னது எனது வாழ்க்கையில் மிகவும் தன்னம்பிக்கையை அளித்தது. பள்ளிக்கல்வி முடிந்தவுடன் என்னால் அவர்களை பார்க்க இயலவில்லை. சில ஆண்டுகள் கழித்து என் தோழியின் மூலமாக மாற்றுதலாகி அவர் வேறொரு பள்ளிக்கு சென்று விட்டார் என்பதை அறிந்தேன். சிறிது வருத்தமாக இருந்தாலும் என்னை போல் எத்தனை மாணவர்களை அவர்கள் உருவாக்க வேண்டும், அங்கேயும் என்னை போல் ஒரு ஜெயசுதா கண்டிப்பாக இருப்பாள் என்பதை நான் அறிவேன். எனது ஆசிரியை பற்றி கூறுவதற்கு வாய்ப்பமைத்து கொடுத்த அட்லாண்டா தமிழ்ச் சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க ஆசிரியர் பணி. நன்றி.